அனைவருக்கும் வணக்கம். TET previous year question பேப்பரில் மேக்ஸில் ஒரு கொஷினுக்கான சொல்யூஷனை இந்த ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. கேள்வி என்ன அப்படின்னா, சுவரின் அடியிலிருந்து 6 அடி தொலைவில் உள்ள ஏணியானது சுவரின் உச்சியை 8 அடி உயரத்தில் தொடுமெனில் தேவையான ஏணியின் நீளத்தை காண்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கொஷின் எங்கே இருக்குது அப்படின்னா 10th standard மேக்ஸில் இருக்குது. பித்தாகரஸ் தேற்றம் நம்ம படிச்சிருப்போம். பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இதை வந்து சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டயக்ராம் நம்ம வரைஞ்சோன்னா இது தெளிவாக நமக்கு புரியும். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சுவர் இருக்குது. இந்த சுவர்லேருந்து 6 அடி தூரத்தில் ஒரு ஏணி வைக்கிறாங்க. அப்போ இது எத்தனை அடி? 6 அடி. இந்த 6 அடி ஏணி வந்து 8 அடி உயரத்தில் தொடுது. சுவரினுடைய 8 அடி உயரம். அப்போ இது வந்து 8 அடி. இந்த சுவரினுடைய உயரம் வந்து 8 அடி. அப்போ நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஏணியினுடைய உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம் இல்லைங்களா? இந்த செங்கோண முக்கோணத்துக்கு நம்ம ABC அப்படின்னு நம்ம பேர் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது பித்தாகரஸ் தேற்றம் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு இந்த செங்கோண முக்கோணத்தில் தெரியும், இது வந்து அடுத்துள்ள பக்கம், இது வந்து எதிர்பக்கம், இது வந்து கர்ணம் இல்லைங்களா? இது வந்து கர்ணம், கர்ணத்துக்கு இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். இப்போது பித்தாகரஸ் தேற்றம் என்ன அப்படின்னா, இந்த கர்ணம் அதாவது BC square equal to AB square plus AC square. இதுதான் வந்து பித்தாகரஸ் தேற்றம். சரிங்களா? இப்போ நமக்கு பிசி தான் வேணும், இதனுடைய அளவு நமக்கு வேணும். அப்போ பிசி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏபியினுடைய அளவு என்ன? 6. அப்போ 6 ஸ்கொயர் ப்ளஸ் ஏசியினுடைய அளவு என்ன? 8. அப்போ 8 ஸ்கொயர். அப்போ பிசி ஸ்கொயர் ஈக்குவல் டு 6 பெருக்கல் 6, 6 ஸ்கொயருங்கிறது என்னங்க? 6 பெருக்கல் 6. அப்போ 6 6 36. 8 ஸ்கொயர் அப்படிங்கிறது 8 பெருக்கல் 8, அப்போ 64. இப்போ இது ரெண்டையும் கூட்டும் பொழுது பிசி ஸ்கொயர் ஈக்குவல் டு 0 100, 100ன்னு கிடைக்கும். ஆனால் இது வந்து ஸ்கொயரில் இருக்குது, நமக்கு ஸ்கொயர் வேணாம், அப்போ ஸ்கொயர் எடுக்கணும். அப்போ வெறும் பிசி மட்டும்தான் வேணும் அப்படிங்கிறப்போ இங்கே நம்ம ஸ்கொயர் எடுக்கணும்னா இங்கே ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இப்போது ரூட் 100 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எந்த நம்பரை நம்ம 2 டைம்ஸ் மல்டிபிள் பண்ணும்பொழுது 100 கிடைக்கும். அப்போ பிசி ஈக்குவல் டு இது எதனுடைய வர்க்க எண் அப்படின்னா 10னுடையது. அப்போ நம்ம இங்கே பிசிங்கிறது 10. அப்போ ஏணியினுடைய உயரம் என்னவாக இருக்கும் அப்படின்னா 10 அடியாக இருக்கும். அப்போ ஆப்ஷனில் 10, ஏ ஆப்ஷன். இதுதான் இதுக்கான ஆன்சர். Thank you.